இன்றைக்கி சண்டே சமையல் ஸ்பெஷல் பார்ப்போம் வாங்க. சிக்கன் கறியும் சிக்கன் ஃப்ரையும் செய்ய போகிறேன். சிக்கன் பிரஸ்ட் நல்லா கழுவி கியூப் கியூப்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பாதி எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. கொஞ்சமாக மல்லித்தூள் வச்சுருக்கேன். கணக்கை போட்டுறாதீங்க, அது போதுமானது. ஜீரகத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் உங்கள் உரப்புக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன், இது ஓகேவாக இருக்கும் எனக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போது அது கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. எல்லா ஸ்பைசஸையும் ஒன்றா போட்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் தயிர் விட்டு மெரினேட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இறைச்சி நல்லா சாஃப்டாக வரும். என்னட்ட தயிர் இல்லை வீட்டை, ஸோ நான் சும்மா அப்படியே செய்கிறேன். சிலருக்கு நல்லா நிறமாக வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபுட் கலரிங் சேர்க்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, என்னோடய அந்த உரப்புக்காக சேர்த்துருக்க மிளகா மட்டும்தான். ஸோ இது ஓகே எனக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் அதை மெரினேட் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். ஓகே, இப்போ வந்து நான் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட போகிறேன். எலுமிச்சை பழம் விதெல்லாம் விழுந்திருந்தால் வெளியாக்கிருங்க, அது கசக்கும். ஓகே, இப்போ மறுபடியும் நல்லா ஒரு பிசைஞ்சு வைப்போம். எல்லா பக்கமும் நல்லா பரவிக்கிட்டோம் அந்த லெமன் ஜூஸ். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் போடுறேன். கொஞ்சம் போட்டுக்கிறேன், கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, இப்போது மறுபடியுமே நல்லா பிசைஞ்சு வச்சுப்போம். இது வந்து வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளுக்கு இறைச்சி வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். சமயத்தில் நான் மொதல் நாளே வந்து நல்லா மேரினேட் பண்ணி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது நல்லா ஊறி போய் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ சிக்கன் கறியை பார்ப்போம். சிக்கன் கட் பண்ணி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் இருக்குது. ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் டொமேட்டோ, லெமன் கிராஸ் லேசாக இடித்து வச்சுருக்கேன். இதோடு நீங்கள் ரம்ப இலை சேர்த்தாலும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ வீட்டில் ரம்ப இலை இல்லை, அதனால் நான் லெமன் கிராஸ் மட்டும் போடுறேன். ஓகே, சின்னமன், பட்டை, பூ சும்மா ஒன்று தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. அப்புறம் கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், பெருஞ்சீரகம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு பே லீஃப், அதாவது பிரியாணி இலை. இவ்வளோ தான் நான் சமையலுக்கு போட போகிற இன்க்ரீடியன்ட்ஸ்.
நிறையா தேவையில்ல, தெரியும் நான் எப்பயுமே நிறையா எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல. பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம், இது வேலைக்காகாது. இது லெமன் கிராஸ், வெங்காயம் சேர்த்துப்போம். லெமன் கிராஸ் வந்து என்கிட்ட ஃப்ரோசனில் தான் இருந்தது, அதுதான் கொஞ்சம் ரொம்ப வெடிக்கு. இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். என்ன மசாலா தூள் கொஞ்சம் வேறுபடும். இது நாங்கள் சேர்ப்போம், இந்தியாவில் சேர்க்க மாட்டாங்க. ஸ்ரீலங்காவில் இது கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப இலை எல்லாத்துலேயும் சேர்க்குறாங்க. நாங்கள் மட்டன் சிக்கனில் ரொம்ப இலை போட்டு சேர்க்குறது தான். மற்றது ஏதோ ஸ்வீட்டுங்க செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அதை தாண்டி மற்ற எதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ரைஸுக்கு போடுவோம், நெய் சோறுக்கு அந்த மாதிரிக்கு. அதை தாண்டி வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு நாட்டு சாப்பாடும் ஒவ்வொரு யூனிக், என்ன ஒவ்வொரு விதமான டேஸ்ட். ஸோ இந்த நாடு தான் பெஸ்ட்டு, அது இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒவ்வொரு யூனிக்கான டேஸ்ட் இருக்குது. ஸோ எல்லா ஊர் சாப்பாடுமே இது பெஸ்ட். ஓகே, இஞ்சி பூண்டு அடி பிடிச்சி இப்போ அதை போட்டுருவோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும், தக்காளியெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும், பார்ப்போமா. ஓகே, கொஞ்சம் மசிஞ்சிருச்சு, எல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. பச்சை வாடை போக சிக்கனை போட்டுப்போம். சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். சிலர் வந்து கழுவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு வைப்பாங்க, அப்படியும் வைக்கலாம். இல்லை மசாலா வந்து கலந்தும் வைப்பாங்க, அப்படியும் நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாம் உங்கள் விருப்பம் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஐயோ, கொஞ்சம் மூடி விட்டு வேக விட்டுட்டு கொஞ்சம் வெந்து கொஞ்சமாக வெந்து வரட்டும் பார்ப்போம். கொஞ்சமாக வதங்கட்டும், மூடுவோம். இடைக்கு இடை கிளறி விட்டுப்போம், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். நிறையா எண்ணெய் விட்டு ஆக்குறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது, அடி பிடிக்காது. நம்ம கொஞ்சம் எண்ணெய் அளவாக பாய்க்கிறனால அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டா நல்லது. ஓகே, கொஞ்சமாக வதங்கி இருக்குது. நல்லா கொஞ்சம் வதங்க. இதில் தயிர் விட்டு ஆக்குனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் இன்றைக்கி தயிர் இல்லை. மஞ்சள் சூளில் தேய்க்க போகிறேன். கறி பவுடரில் எல்லாமே கலந்துருக்கும். பட் எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சேர்த்தாதான் திருப்தியாக இருக்கும். அதனால் மஞ்சத்தூள், அந்த கறி பவுட்ரு உரப்பு பத்தாது எங்களுக்கு, அதனால் நான் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது அந்த குளிருக்கு உரப்பாக சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். மலேசியன் கறி பவுடர், பாபாஸ் இறைச்சி கறி தூள் ரெடிமேட்டாகவே கடைங்களில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். பார்த்துக்கிட்டு போட்டுப்போம் தூள். உருளைக்கிழங்கு இப்பயே சேர்த்தா ரொம்ப வெந்து போயிடும், அது சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும் அந்த கிழங்கு. கொஞ்சம் கொதிச்சு வர்ற நேரத்துக்கு நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். பத்தாது தூள் போட்டுப்போம் கொஞ்சம். நம்மளுக்கு கிரேவி கூட வேணும் இல்லையா, கொஞ்சம் சின்ன ஸ்பூனு, பயந்துடாதீங்க. சின்ன இந்த டீ ஸ்பூனோட கொஞ்சம் பெருசு, டேபிள் ஸ்பூனோட சின்னது, அதனால தான் கூட போடுற மாதிரி இருக்குது. பாருங்க, எண்ணெய் இல்லாதனால கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக இது பண்ணி நல்லா கலரி விட்டுருக்கோம். கொஞ்சம் மூடி வைக்கிறேன், திரும்ப பார்ப்போமா? சரி, பார்ப்போம் கொஞ்சம்.
ஓகே, இவ்வளோக்கு இதாக இருக்குது. தண்ணியை விட்டுருவோம். வேண்டிக்கிற அளவுக்கு கிரேவி வேண்டிக்கிற அளவுக்கு நான் தண்ணியை விட்டுக்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், நம்ம வீட்டில் வந்து கிரேவி நிறையா ஓடும், நிறையா சலசலன்னு விட்டு சாப்பிட்றதுனால கூட வேணும். அதனால் நிறையா தண்ணி விட்டு உங்களுக்கு வேண்டிக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் வேண்டிக்கிறவங்க தேங்காய் பால் விட்டும் அதோட இது பண்ண ரெண்டாவது பால் விட்டு நீங்கள் இதுலேயே வேக விட்டுக்கலாம். இங்கே வந்துட்டு ஒன்றாவது பால் ரெண்டாவது பாலுன்றா நம்மளுக்கு அதுக்கு இது இல்லை. நான் கடைசியாக வேணும்னா நான் பார்த்துக்கிட்டு பவுட்ரு பால் இருக்குது, அதை கரைச்சி நான் இறக்குற நேரத்துக்கு கொஞ்ச நேரம் விட்டு கொதிக்க விட்டு இறக்கிடுவேன். ஓகேவா? ஓகே, கொஞ்சம் மூடி விட்டு கொதிக்க வேக விடுவோம். ஓகே, நல்லா கொதிச்சு வருது. இருங்க, துணி எடுத்து சூடாக இருக்கு. அப்படி கொதிக்குது. ஓகே, இந்த நேரத்தில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கிழங்கு வந்து சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும். அதனால் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நாங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சு குக் பண்ணுவோம். ஏன்னா வேகமாகவே வச்சு குக் பண்ணால் இறைச்செல்லாம் ஹார்டாக போயிடும், நல்லா இருக்காது சாப்பிட. இப்படி விட்டு விடுவோம். அதுக்கு முதல்ல உப்பு போட்டுருவோம், மறந்துட்டு. வேண்டிக்கிற அளவு உப்பு, டேஸ்ட்டுக்கு ஏற்ப. அரை உப்பு சாப்பிட்றவங்க அரை உப்பு சாப்பிட்டுங்க, முழு உப்பு சாப்பிட்றவங்க முழுசாக போட்டுக்குங்க. உப்பு போட்டு வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பை பார்த்துப்போம் போதுமான்ட்டு. பர்ஃபெக்டாக இருக்குது. நீ ஒன்றும் கொஞ்சம் வேகணும். இறைச்செல்லாம் பாருங்க, வச்சு ஒன்றும் ஃபுல்லாக வேகலை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பார்ப்போம். ஓகே, நல்லா கொதிச்சு வருது. ஓரத்தெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்க்க தெரியுதா என்னன்னு தெரில. ஏன்னா நான் எண்ணெய் ரொம்ப குறவாக யூஸ் பண்ணியிருக்கனால பெருசாக உங்களுக்கு அந்த எண்ணெய் தெரியாது. இந்த சைட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். கிழங்கும் இன்னொரு வாட்டி உப்பு போதுமான்னு பார்த்துட்டு இறக்கிடுவோம்.
எங்கடா கிழங்க காணோம் பாருங்க, வந்து போச்சு, ஃபுல்லாக இறங்கிருச்சு. இன்னொரு தடவை உப்பு போதுமான்னு பார்த்துப்போம். உப்பு போதும், சரியாக இருக்குது. எல்லாம் நல்லா வந்துருச்சு. ஓகே, உப்பே எல்லாம் சரியாக இருக்குது. கருவேப்பிலையை போட்டுக்க போகிறேன். ஃப்ரோசன் கருவேப்பிலை தான் இருக்குது. இது நம்ம மலேசியா போனப்போ கொண்டு வந்தது. ஸோ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இதெல்லாம் சுத்தமாக கழுவி தான் நான் ஃப்ரீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். அப்பா என்ன வாசம் வருது, கருவேப்பிலை வாசம் அந்த மாதிரிங்க. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சிக்கன் கறி வச்சாலே மறுநாள் காலையில் வீடுங்களில் கட்டாயம் தோசை போட்டுருவாங்க. அங்கே அந்த சட்னி வச்சு சாப்பிட்ற பழக்கம்லாம் ரொம்ப குறவு. மட்டன் கறி சிக்கன் கறின்னா உடனே மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை தான், இல்லை இட்லி. ஸோ செல்லங்களா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மலேசியன் சிக்கன் கறி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஒன்றும் முடியல, அவசரப்பட்டு நிப்பாட்டிடாதீங்க. அடுத்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம், அதையும் பார்ப்போம். இது ரெடி. ஓகே, அடுத்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதை பார்ப்போம். சட்டி வச்சுட்டு வச்சுருந்த மசாலா போட்டு, ஓகே, சட்டி காஞ்சிருச்சு. மறுபடியும் நிறையா எண்ணெய் இல்லை, கொஞ்சம் தான் தேவைப்படுறப்ப திரும்ப கொஞ்சம் நான் ஆட் பண்ணி இதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எனக்கு கணக்கு தேவையில்லை. நிறையா எண்ணெய் விட்டு அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால ஓகே. இப்படி லைட்டாக எண்ணெயை விட்டு ஃப்ரைங் பேனில் ஸ்லோவாக குக் பண்ணி எடுக்கிறதுனால ஓகே. எல்லாம் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு பீஸாக போடுவோம். நான் ஃபுல்லாமே சிக்கன் பிரஸ்ட் தான் எடுத்து வச்சுருக்கேன்.
போட்டோன்னே கிளறி விட்டுறாதீங்க. மசாலாலாம் போட்டு இதெல்லாம் வெளியாயிரும். கொஞ்சம் சின்ன ஒரு 1-2 மினிட்ஸ்க்கு வச்சு இப்படி கொஞ்சம் நவுத்தி விட்டிங்கன்னா அடி பிடிக்காது. கோழியெல்லாம் வந்து பொரிச்சா ரொம்ப நேரம் போட்டு பொரிச்சிடக்கூடாது. சாப்பிட்றப்ப ஹார்டாக போயிடும், ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்காது. வெளியே நல்லா மொறு மொறு இருக்கணும், உள்ளுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. அதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும் சாப்பிட. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 2-3 மினிட்ஸ் எல்லாம் அங்கிட்டு திருப்பிடுவோம். எண்ணெய் இது கொஞ்சம் பொறுமையாக நின்று பொரிச்சு எடுக்கணும். நிறையா எண்ணெய் ஊற்றினா பொரிக்கிற சட்டியில் டக்குன்னு போட்டு குணார் செண்டு கிளறி அப்படி கிண்டி கிண்டி கிளறி தூக்கிடலாம், வேலை முடிஞ்சிடும். இது கொஞ்சம் டைம் கன்சியூம் பண்ணும். ரெண்டாவது தடவை நாங்கள் அந்த அன்றைக்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வந்து எதுக்காக யூஸ் சமைக்கக்கூடிய மாதிரி ஏதாவது சமைச்சாக்கா யூஸ் பண்ணுவோம். இல்லாட்டி அப்படியே வேஸ்ட்டுக்குள்ளாக தான் போகும். அப்போ எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாக வேஸ்ட் ஆகும். அதனால் இதுதான் பெஸ்ட்டு. இதுக்கு வேறு இதுதான் ஈஸி. இருங்க எடுத்து திருப்பி போடுறது தான் பெஸ்ட். அதில் ஓகே, எல்லாம் நல்லா பாருங்க இதாக இருக்குது, எடுத்துருவோம்.
சுட சுட ஆவி பறக்குது. ப்ரோக்ராம் ஓகே, இது வந்துக்கிட்டு இருக்கும். அது வரைக்கும் பார்ப்போம். உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணும். இந்த பிளேட் இருக்குல்ல, இது வந்து ஆல்மோஸ்ட் 60 வருஷம் பழமையான ஒரு பிளேட்டு. இந்த எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் தாத்தா வாங்கினது. அந்த காலத்தில் இது ஃப்ரான்ஸ் மேக். அந்த 1960ல் வந்து வெளியூர் சாமான்றது ஃப்ரான்ஸ், ஸ்பெஷலி யூரோப்போட ப்ராடக்ட்ன்றது வந்து பெரிய விஷயம். இப்போ நம்மலாம் வெளிநாடுங்களில் செட்டில் ஆகிட்டோம், ஈஸியாக வாங்கிடலாம். அண்ட் இது வந்து 60 வருஷம் பழமையானது, இன்னும் நல்லா இருக்குது. அங்கே மலேசியாவில் இன்னும் எங்கள்கிட்ட நிறைய இந்த கலெக்ஷன் இருக்குது. நான் ஒரு 2 பிளேட் எடுத்துகிட்டு வந்தேன் இங்கே யூகேக்கு, நான் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு. அதுதான் இந்த பிளேட். தாத்தாவோட ஞாபகமாக இன்னும் பத்திரமா வச்சுருக்கோம். அவரும் இல்லை, அப்பா அம்மாவும் இல்லை, ஆனால் அவர் வாங்கின பொருள் இன்னும் இருக்குது. இதில் உருவான சிக்கனு ஃப்ரை பார்க்கவே எப்படி இருக்குது, சாப்பிட்டா எப்படி இருக்கும். இதுதான் நான் வச்ச சிக்கன் குழம்பு. எப்படி இருக்கு? ஓகே, சமைச்சாச்சு, குளிச்சாச்சு, சாப்பாடு டைம். சமைச்சதை உங்களுக்கு சாப்பிட்டு காட்டணும் இல்லையா? பீன்ஸு செஞ்சுருந்தேன், ஆனால் நான் காட்டலை. எல்லாருக்கும் சமைக்க தெரியும், ஸோ அதை நான் காட்டலை. சிக்கன் கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கூடைய பொரியலையும் வச்சு சாப்பிடுவோம்.
இந்த கோழி பொரியல் மீன் பொரியலோட எப்பயுமே எலுமிச்சை பழம் விட்டு புழிஞ்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். மலேசியாவில் அப்படி செய்ய மாட்டாங்க. பட் நம்ம இந்தியாவுக்கு போகிறப்பெல்லாம் அங்கே சாப்பிட்டு பழக்கம். அதனால் நம்மளை கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுறது தான். நல்லா இருக்கிறதெல்லாம் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். சிக்கன் எப்படி இருக்குன்னு முதல் பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா வந்து வெளியே மறுமறுன்னு இருக்குது, உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. சாரி செல்லங்களா, எல்லாரையும் வாய் பார்க்க வச்சு சாப்பிட்றேன். வாங்க வீட்டுக்கு, எல்லாம் சமைச்சு தர சாப்பிடலாம். குளிர் தானே, டக்குன்னு ஆறிடுச்சு சாப்பாடு. போட்டு கொண்டு வந்து இங்கே கொண்டு வரதுக்குள்ளே ஆறி போச்சு. உருளைக்கிழங்கு பாருங்க அப்படியே மசிஞ்சு போச்சு. சாப்பிட்டுட்டு என் சமையலில் நானே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. செய்கிற முறையெல்லாம் போட்டிருந்தேன். மலேசியன் கறி பவுடர் எங்கே கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். பொதுவாக இந்தியா சமையலுக்கும் ஸ்ரீலங்கா சமையலுக்கும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப மாறுபட்டு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டெல்லாம் நான் ரொம்ப வரவேற்கிறேன். நிறைய பேர் இன்னுமே வீடியோ எனக்கு ஒரு 40% கூட வந்து நிறைய ஆட்கள் வந்து, அதாவது என் செல்லங்கள்லாம் வீடியோ பார்க்குறீங்க, யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் ஆதரவு கொடுங்க. செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வாரம் கறி சோறுன்னு இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது செய்வோம். வித்தியாசம்னா மலேசியாவோட ஃபேமஸானதாக ஏதாவது ஒன்று நான் செஞ்சு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் தொடர்ந்து சாப்பிட போகிறேன். மீண்டும் சந்திப்போம். பாய்.